அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூலூர் விமானப்படை பள்ளியில் ஆசிரியர் அலுவலக பணிக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தகவல் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு விண்ணப்பிப்பதற்கான லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஐந்து கொடுத்துருக்காங்க. இது எந்தெந்த பணியிடம் இருக்குது, எப்போ விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். கோவை மாவட்டம் சூலூர் விமானப்படை பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் அலுவலக பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. சூலூர் விமானப்படை பள்ளி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் இருக்குது. இங்கு தான் ஆசிரியர் அலுவலக பணியிடங்கள் வந்து நிரப்பட உள்ளன. இந்த பணிகளுக்கு மார்ச் ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விமானப்படை பள்ளியின் செயல் இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சொல்லியிருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விமானப்படை பள்ளியில் காலியாக உள்ள அறிவியல், கணிதம், ஆங்கிலம், ஹிந்தி, விளையாட்டு, நூலக ஆசிரியர் பணியிடங்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் முதுநிலை அல்லது இளநிலை பட்டம் பெற்றவர்கள், குறைந்தபட்சம் ஐம்பது சதவீத மதிப்பெண் பெற்றவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்கு மாத ஊதியமாக ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் இஎஸ்ஐ, இபிஏஎஃப் சலுகையெல்லாம் வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த எந்தெந்த பணியிடத்திற்கு காலி பணியிடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல், கணிதம், ஆங்கிலம், ஹிந்தி, விளையாட்டு, நூலக ஆசிரியர் இந்த பணியிடங்களுக்கு வந்து காலி பணியிடம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுக்கல. அடுத்து அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பயிற்றுனர் பணியிடத்திற்கு ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் ஸ்பெஷல் எஜுகேஷன் பட்டயம் முடித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து இசை ஆசிரியர் பணிக்கு என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் பட்டயம் பட்டம் பெற்றவர்களும், மழலையர் பால்வாடி பிரிவு ஆசிரியர் பணிக்கு நர்சரி, மாண்டிச்சோரி, ப்ரீ பிரைமரி பட்டயம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். இதை தவிர கணக்கு பிரிவு உதவியாளர்கள், அலுவலக கண்காணிப்பாளர்கள், கிளர்க் பணியிடங்களுக்கு பட்டதாரிகளும், ஆய்வக உதவியாளர் பணியிடத்திற்கு ப்ளஸ் டூ முடித்தவர்களும், உதவியாளர் பணியிடத்திற்கு வந்து குறிப்பிடத்தக்க கல்வி தகுதி தேவையில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் பணியிடங்களுக்கு வயது வரம்பு பார்த்திங்கன்னா இருபத்தி ஓரு வயது முதல் ஐம்பது வயது வரையிலான உள்ளவர்களும், நூலகர் பணிக்கு வந்து இருபத்தைந்து வயது முதல் ஐம்பது வயது உள்ளவர்களானவர்களும் விண்ணப்பிக்கலாம். இதர பணியிடங்களுக்கு இருபத்தொன்று முதல் ஐம்பது வயது பணி வயது வரையிலானவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் கொடுத்துருக்காங்க. அனைத்து பணியிடங்களுக்கும் விண்ணப்பிப்பவர்களுக்கும் ஆங்கிலம் இதான் முக்கியம். என்னென்ன தெரிஞ்சு என்னென்ன மொழி தெரிஞ்சுக்கணும்னா ஆங்கிலம், ஹிந்தி எழுத படிக்க பேச தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு, கற்பித்தல் பயிற்சி, நேர்முகத் தேர்வு மூலம் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் தங்களது சுய விவர குறிப்பை சூலூர் காங்கேயம் பாளையத்தில் உள்ள விமானப்படை பள்ளி முதல்வருக்கு மார்ச் ஐந்தாம் தேதிக்குள் கிடைக்கும்படி அனுப்ப வேண்டும். விவரங்களை மின்னஞ்சல் மூலமாகவும் அனுப்பலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு அதற்கான வெப்சைட் இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. இந்த இணையதள முகவரியில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு இருக்காங்க.
அல்லது இதுக்கான கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, எழுபத்தைந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி நாலு என்ற கைபேசி எண்ணையோ தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் எவ்வளோ வேகன்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வெப்சைட்டை நீங்கள் பாருங்கள், முழுமையான தகவல் தெரியும். அல்லது இந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற தகவல் உங்கள்ட்ட டவுட்டாக இருந்தால் கேட்டுக்கலாம். அதனால் அந்த பணியிடத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க விருப்பீங்க விரும்புகிறீங்களோ சீக்கிரமே விண்ணப்பிங்க. ஏன்னா லாஸ்ட் டேட் மார்ச் ஐந்தாம் தேதி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை அதிகம் பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேர் ஆசிரியர் வேலைக்காக காத்திருக்காங்க, யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.